கிறிஸ்மஸ் ஆஃபருக்காக ரொம்பவே ரேர் கலெக்ஷனான ஒரு சில பிளான்ட் எல்லாமே நம்ம ரீஸ்டாக் வந்து கொண்டு வந்தாச்சுங்க. அதில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்றத நம்ம ஒன் பை ஒன் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்குற பிளான்ட்டோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு ஆர்கிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா பட்டர்ஃப்ளை ஆரஞ்சு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 3 ஆர் 4 கலர் மட்டும் ஸ்டாக் இருக்குது. அதில் வந்து இப்போதைக்கு ரொம்பவே ரேர் கலெக்ஷனான இந்த ஆரஞ்சு கலர் வந்து கொண்டு வந்திருக்கோம். கேரளாவில் ரொம்பவே டிமாண்ட் வச்ச பிளான்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட் தான். இது நம்ம ஃபுல் சாயிலோட வந்து கொடுக்க போகிறோம். இது வந்து ஏன் அந்த அளவுக்கு இந்த டிமாண்ட் வைக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, டேவிட் டாஸ்ல வந்து சந்திரிகா ரோஸ் வந்து ஒன்று இருக்குது. சேம் இதுவும் அதுவும் ஒரே மாதிரி தான். அது வந்து பேபி பிங்க் கலர், இது வந்து ஆரஞ்சு கலர். இதுக்கும் அதுக்கும் ரொம்ப நிறைய வித்தியாசம் வந்து இருக்காது. அந்த அளவுக்கு வந்து டிமாண்டான இருக்கிற வெரைட்டிஸ் தான் நம்ம ரீஸ்டாக் வந்து பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பொக்கே ஃப்ளவர்ஸ்னு கூட வந்து நம்ம வந்து சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ளவர்ஸோட ஸ்டெம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டெம்மிலே இந்த அளவுக்கு வந்து 30 ஃப்ளவர்ஸ் ஆறு 40 ஃப்ளவர்ஸ் வந்து மூக்குத்தி மாதிரி வந்து எதிர்பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே ரேரான கலெக்ஷனால இப்போதைக்கு வந்து ஆஃபர்ஸில் வந்து 200 மட்டும் பே பண்ண போதும். 200 ரூபாய் மட்டும் பே பண்ணிட்டு நீங்கள் ஃபுல் சாயிலோட எஸ்டிஆர் ப்ரொபோஷனல் நீங்கள் எந்த கொரியரில் வேணால் எடுத்துக்கலாம், ரிசீவ் பண்ணிக்கலாம். பிளான்ட்டோட கண்டிஷனாக செப்பரேட்டாக ஒரு பிளான்ட்டை வந்து காட்டுறோம். 5 கேஜி பேக்கில் எந்த அளவுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக குவாலிட்டியாக இருக்கும், சேம் அதே வந்து 1 கேஜி பேக்கில் நம்ம வந்து கொடுக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்கேஸ் வந்து 5 கேஜியில் மாற்றி சாயில் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும் போது பிளான்ட்டை நிறைய பேர் வந்து சர்வைவ் பண்ண முடியறதில்ல. நிறைய பிளான்ட் வந்து டெத் ஆயிடுது. அதனால் வந்து 1 கேஜி பேக்லேயே நம்ம ஃபுல் சாயிலோட கொடுக்கும்போது நீங்கள் லைட்டாக வந்து கவரை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு 8 இன்ச் பாட்டு அப்படி இல்லைன்னா 14 இன்ச் பாட்டில் தாராளமாக வந்து ரீபாட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து ஒரு 6 மந்த்து அப்படி இல்லைன்னா ஒன் இயர்க்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து பிளான்ட்டு ஃபுல்லாக வந்து ஃப்ளவர்ஸ் எதிர்பார்க்கலாம். நார்மல் வந்து orange orchid, baby pink orchid வந்து இருக்கு இல்லையா, சேம் அதே மாதிரி தான் ஃப்ளவர்ஸ் வந்து ஆல் டைம் பூ பூத்துட்டே இருக்கும். வீட்டு கார்டனில் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் வந்து வேணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து பிளான்ட் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.